நீங்க உண்மையான ஹிந்துவா, உண்மையிலேயே நீங்க ஹிந்துவாக இருந்தால் இந்த வீடியோவை நீங்க பத்து பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நாளைக்கு காலையிலக்குள்ள உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். ஆமா உண்மைங்க, நான் கிண்டல் பண்ணலைங்க, கேலி பண்ணலைங்க, உண்மையிலே அப்படி ஒரு நல்லது நடக்கும் உங்கள் வாழ்வில் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நீங்க வந்து பாருங்க. ஏன்னா அதுவும் ஹிந்துக்களாக இருந்தால், நீங்க ஹிந்துக்களாக இருக்கிற பட்சத்துல இந்த வீடியோ கண்டிப்பா பத்து பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா இறைவன் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு என்ன செய்வான், ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நிகழ்த்தி காட்டுவான். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நற்செய்தி, அதுவும் ஹிந்துக்களுக்கு மட்டுமான ஒரு நற்செய்தி இன்னைக்கு கிடைத்திருக்கிறது. முதல் முறையாக நான் வந்து மனம் திறந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அப்படின்னு சொல்லணும், ஜி சேர்த்து சொல்லணும், நரேந்திர மோடி ஜி அவர்களை நான் வந்து பாராட்டுகிறேன், உளமாற பாராட்டுகிறேன். போலோ பாரத் மாதா கி ஜே சொல்லுகிறேன். வேற என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் வந்து நான் சொல்லிக்கிறேன். அந்த நற்செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேஸ் சிலிண்டர் விலையை ஐம்பது ரூபாய் உயர்த்தி இருக்கிறார். சூப்பர். இது வந்து ஏழை மக்களுக்கு ஒரு நற்செய்தி. இது வந்து குறிப்பா வந்து நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு, ஏழை மக்களுக்கு, அப்புறம் வந்து குறிப்பா ஹிந்துக்களுக்கு, ஹிந்து ஏழைகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு நற்செய்தி. ஏன்னா அப்படிதான் சொல்லணும். இப்ப இதனால ஏழைகள் பாதிக்கப்படுறாங்கன்னு நான் சொன்னேன்னு வைங்களேன், நான் ஹிந்து விரோதி ஆயிருவேன், தேச விரோதி ஆயிருவேன். நமக்கு எதுக்கு தேச விரோத பட்டம், நமக்கு எதுக்கு ஹிந்து விரோத பட்டம் இல்லையா? அதனால நாம என்ன செய்வோம், ஹிந்துக்களின் பாதுகாவலராக மாறி, தேச பாதுகாப்பா பாதுகாவலராக மாறி நாமளும் என்ன செய்வோம், போலோ பாரத் மாதா கி ஜெய், இந்த நாடு ஹிந்து நாடு, ஹிந்து மக்கள் சொந்த நாடு அப்படி சொல்லி, ஏ பாய் பாய் உம் அப்படின்னு பாய் எல்லாம் முறைச்சு முறைச்சு பார்த்து, சும்மா போற பாயை கூட்டு சண்டை கிழுத்து, எதையா பிரச்சனை பண்ணி கலாட்டா பண்ணி இப்படியே இருந்தீங்கன்னா நீங்க எல்லாம் யாரு? தேசபக்தர்கள். அப்புறம் அந்த ஐம்பது ரூபா சிலிண்டர் உயர்த்ததை பத்தி அதை பத்தி பேசக்கூடாது. அப்புறம் பெட்ரோல் டீசல் மீது கலால் வரி இரண்டு ரூபாயை உயர்த்தி இருக்கிறாராமே மோடி, அதை பத்தி பேசக்கூடாது. அதை பத்தி பேசினா அவன் வாயில சுளுக்கு வந்துடும், அப்படிதானே? ஆமா. பட் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. நாம பேச போகிறோம் இந்த பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி இரண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதை பற்றியும், கேஸ் சிலிண்டர், வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் ஐம்பது ரூபாய் உயர்த்தப்பட்டிருப்பதை பற்றியும் நாம் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு அன்போடு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். அதாவது நேத்து பேப்பர்ல நீங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, வித்தியாசமா ஒரு உருட்டு உருட்டி இருந்தாங்க பாத்தீங்களா? பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரி லிட்டருக்கு இரண்டு ரூபாய் உயர்வு, ஆனால் பெட்ரோல் டீசல் விலை உயரவில்லை. இது என்னடா புதுசா இருக்கு? பெட்ரோல் டீசல் மீதான கலால் வரியை உயர்த்துனா பெட்ரோல் டீசல் விலை உயரும் தானே, ஏன் உயரல? சரி, இது ஒரு பக்கம். அப்புறம் ஐம்பது ரூபாய் கேஸ் சிலிண்டருக்கு உயர்த்தி இருக்காங்களே, அது ஏன் அப்படின்னா இதுல இருக்கிற சூட்சுமத்தை தான் நாம இப்போ பேசணும். அதாவது சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை அதல பாதாளத்துக்கு போச்சு. எப்ப? கொரோனா டயத்துல, கொரோனாவுக்கு முன்பாக அதல பாதாளத்துக்கு போகும்போது இவங்க என்ன பண்ணாங்க, நம்முடைய மோடிஜி, நிர்மலா சீதாராமன் ஜி எல்லா சியும் சேர்ந்து வரியை ஏத்துனாங்க. கச்சா எண்ணெய் விலை குறையும் போது பெட்ரோல் டீசல் விலை குறையணும், குறையும். அப்போ கச்சா எண்ணெய் விலை குறைகின்ற பொழுது அதோட ஆதாயம் யாருக்கு போய் சேர்ந்திருக்கணும்? எண்ட் யூசர் ஆகிய நமக்கு, மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்கணும். ஆனா மோடிக்கு அந்த மனசு இல்லை. அவர் என்ன பண்ணாரு, விலை குறைய குறைய எவ்வளவு குறையுதோ அதுக்கேற்ற மாதிரி வரியை ஏத்திக்கிட்டே போனார். ஏத்திக்கிட்டே போய் பெட்ரோல் டீசல் விலையை நூறு ரூபாயை தாண்டி கொண்டு போய் விட்டுட்டார். அப்புறம் எல்லாரும் ஐயோ ஐயோ ஐயோன்னு வாயில வயித்துல அடிச்சோம். அவரும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் வந்த உடனே சரி நான் கொஞ்சம் குறைக்கிறேன் பார் அப்படின்னு என்ன செஞ்சாரு, கொஞ்சம் குறைத்தார். ஆ வாழ்க வெல்க மோடிஜி, பெட்ரோல் டீசல் விலையை குறைத்த மோடிஜி வாழ்கன்னு ஒரு பத்து பைத்தியார பயில கத்துறாங்க. டேய், ஏத்துனதே அவர் தான்டா. இந்த சில ஜவுளி கடையில, நான் எல்லாத்தையும் சொல்லல, சில ஜவுளி கடையில இந்த ஆடி கழிவு எல்லாம் போடுவாங்க. ஐம்பது ரூபா விலை ஏத்திட்டு இருபது ரூபா கழிப்பாங்க. இருபது ரூபா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கழிவு அப்படிமா. ஏத்துனது எவ்வளவு ஏத்திருப்பான், பிப்டி பர்சன்டேஜ் ஏத்திருப்பான். அந்த மாதிரி ஒரு சில கடையில. அந்த மாதிரி மோடிஜி என்ன பண்ணாரு, ஏத்துனது இவ்வளவு, எலெக்ஷன் வந்தனோடனே இறக்குனது இவ்வளவு, இவன் அதுக்கு வாழ்க வாழ்கன்னா. இப்ப திருப்பி சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை படு வீழ்ச்சி. இப்ப வீழ்ச்சி அடைந்தவுடன் பெட்ரோல் டீசல் விலை குறையணும் நியாயமா, குறைஞ்சிச்சு. நல்லா புரிஞ்சுங்க, பெட்ரோல் டீசல் விலையை மோடி உயர்த்தவில்லை அப்படின்னு சொல்றது பச்சை பொய், அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனத்தோட உச்சம். கச்சா எண்ணெய் விலை குறைகிறது, அப்ப பெட்ரோல் டீசல் விலை குறையணும். குறையல. குறையறதுக்கு முன்னாடி இவர் என்ன செய்யறாரு, நீ குறைச்சிடாத, நீ குறை, நான் என்ன பண்றேன், லிட்டருக்கு ரெண்டு ரூபாய் ஏத்தி அதை சமன்படுத்தி அங்கேயே நிப்பாட்டிடுறேன்ட்டார். இப்ப நியாயமா பெட்ரோலும் டீசலும் லிட்டர் ரெண்டு ரூபாய் நமக்கு குறைஞ்சிருக்கணும். குறையறதுக்கு பதிலா குறைஞ்ச விலைய கலால் வரி ரெண்டு ரூபாய போட்டு திருப்பி அதே இடத்துல மெயின்டைன் பண்ணிட்டாரு மோடி. இப்ப சொல்லுங்க, பெட்ரோல் டீசல் விலையும் என்ன செய்திருக்கிறது, உயர்ந்திருக்கிறது. உயரவில்லை என்று ஒரு சில பத்திரிகைகள் போடுதில்ல, இது அயோக்கியத்தனம், பச்சை பொய் முதல்ல. சரி, இப்ப பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, அதனால என்னென்ன பாதிப்புன்னு நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி சமையல் எரிவாயு சிலிண்டர் ஐம்பது ரூபாய் ஏத்தியாச்சு. மோடி ஆட்சிக்கு வரும்போது முன்னூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இன்னைக்கு என்ன, மோடி ஆட்சிக்கு வரும்போது கச்சா எண்ணெய் விலை எவ்வளவு தெரியுமா, உச்சத்துல இருந்துச்சு. இன்னைக்கு கச்சா எண்ணெய் விலை கீழே போயிடுச்சு. ஆனா சிலிண்டர் விலை இங்க நிக்கி. ஏங்க, ஏன் சிலிண்டர் விலையை உயர்த்தினீர்கள்? நீங்க ரொம்ப சிம்பிள் லாஜிக்ங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் லாஜிக். நெல் விலை குறைந்தால் அரிசி விலை குறையும், கரெக்டா? நெல் விலை குறைந்தால் அரிசி விலை குறையும், ஆபியஸ்லி அப்படித்தானே, அதானங்க உலக வழக்கம். சரி, எந்த ஒரு மூலப்பொருளினுடைய விலை குறைந்தாலும், இப்ப சிமெண்ட், செங்கல், கம்பி இதோட விலை குறைந்தால் இதோட விலை குறைஞ்சா வீட்டோட விலை குறையும். ஒரு ஒருத்தர் வீடு கட்டி விற்கிறாரு, கட்டுமான பொருட்களின் விலை குறைந்தால் வீட்டோட விலை என்ன செய்யும்? எல்லாமே குறையும் போது அதோட வேல்யூ கொஞ்சம் குறையும். ஆனா இங்க மட்டும் தலைகீழ, கச்சா எண்ணெய் விலை குறைந்தால் பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயரும். ஏன்னா வரியை போட்டு உயர்த்துவாங்க. இப்ப ஐம்பது ரூபாய் உயர்த்திட்டார். இதனால என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தியதால், நான் திருப்பி சொல்றேன், குறைக்கல, உயர்த்தி இருக்கிறாங்க. இவங்க குறையல, பெட்ரோல் டீசல் விலை உயரல அப்படின்னு சொல்றாங்க. இது அயோக்கியத்தனங்கிறத நான் சொல்லிட்டேன். சரி, இந்த உயர்வால் என்ன நட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இன்னொரு பக்கம் டோல் கட்டணத்தினுடைய உயர்வு. டோல்கேட் கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். இந்த டோல்கேட் கட்டணமும் உயர்ந்ததுனால லாரியில இப்போ நீங்க வந்து எங்க வட இந்தியால இருந்து வெங்காயம் இங்க வரும், ஆந்திரால இருந்து மிளகா வரும் இன்னொரு ஊருக்கு, தமிழ்நாட்டில இருந்து நெல் இன்னொரு இடத்துக்கு போகும், தக்காளி ஒரு ஊர்ல இருந்து வரும், உருளைக்கிழங்கு ஒரு ஊர்ல இருந்து வரும். இப்படி உணவுப் பொருட்களில் தொடங்கி பின்னலாடை, ஆடை இல்லையா, அத்தியாவசிய பொருட்கள், அரிசி, கோதுமை, பருப்பு, ஆயில், சமையல் எண்ணெய், இதெல்லாம் வேற வேற ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்போர்ட்ல கொண்டு வருவாங்க. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, டோல் கட்டண உயர்வு, இது எல்லாம் எங்க போய் நிற்கும்? இந்த பொருட்களின் மீதான விலை ஏற்றத்துல போய் நிற்கும். இப்ப பொருட்களின் மீதான விலை கண்ணா பின்னான்னு உயரும் உயரும். இப்படி உயர ஆரம்பித்தவுடன் தமிழ்நாட்டு பாஜக இருக்கிற புத்திசாலி பசங்க உம் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறிய ஏ திமுக அரசுன்னு கிளம்புவான். ஏண்டா பெட்ரோல் டீசல் விலையை யாரா உயர்த்தினா, கேஸ் சிலிண்டர் விலையை யாரா உயர்த்தினா, டோல் கட்டணத்தை யாரா உயர்த்தினா, அதை பத்தி பேச மாட்டான். விலைவாசி உயர்ந்த உடனே எங்க வந்து நிற்பான்? அந்தந்த மாநிலத்தில் பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் பாஜக ஆட்சி செய்யாத அந்த கட்சிகளின் மீது அந்த பழியை தூக்கி போடுவான். சார், அப்ப பாஜக ஆளும் மாநிலங்களில், நல்ல கேள்வி. பாஜக ஆளும் மாநிலங்களில், இது ரொம்ப முக்கியமான கேள்வி, பாஜக ஆளும் மாநிலங்களில் இந்த விலைவாசி ஏற்றத்தை பற்றி அந்த மக்களை சிந்திக்கவே விட மாட்டான். ஏன்னா மத கலவரத்தை இழுத்து விட்டுருவான். இப்ப நீங்க உத்தரப்பிரதேசல பாத்தீங்க, உத்தரப்பிரதேசல என்ன நடந்துச்சு? நீங்க வந்து போய் ஒரு மசூதி பள்ளிவாசல்ல போய் காவி கொடியை ஏத்தி ஜெய் ஸ்ரீராம் கத்துறானுங்க. ஏன்டா, ஏன், எதுக்கு? நான் என்ன சொல்றேன், அவன் அவன் வீட்டுல குடும்பம் நடத்துங்கடா, எதுக்கு அடுத்த வீட்டுல போய் குடும்பம் நடத்த ஆசைப்படுறீங்க? இது அருவருப்பா இருக்குல்ல. உன் வீட்டுல வந்து அவன் குடும்பம் நடத்தினா நீ சும்மா இருப்பியா? அப்ப அவன் அவன் கோயில்ல அவன் அவன் சாமியை கும்பிடுங்க. இப்ப பள்ளிவாசல் காலில இருந்து எவனா ஒருத்தன் வந்து நாலு பாய்ங்க வந்து வட இந்தியால இதே மாதிரி ராமர் கோயில்ல பிறை கொடிய பச்சை கொடியை ஏத்தி வச்சுட்டு அல்லாஹ் அக்பர்னு கத்துனா நீ விட்டுருவியா? விட மாட்டே இல்ல. அப்ப அவன் பள்ளிவாசல்ல போய் அயோக்கியத்தனம் பண்ணக்கூடாது இல்ல, இது அயோக்கியத்தனம் தானே. அப்ப இந்த அயோக்கியத்தனத்தை பண்ணுவாங்க. இத நவதுவாரங்களையும் மூடிக்கொண்டு வேடிக்கை பார்ப்பார்கள் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர். எங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர்? உத்தரப்பிரதேச காவல்துறையினர். உத்தரப்பிரதேச அரசோ நம்ம யோகி ஆதித்யநாத்தோ அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. இதுதான் வட இந்தியா முழுக்க நிலைமை, சண்டை இழுத்து விட்டுறது. அப்போ விலைவாசி உயர்வை பற்றியோ வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றியோ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கவலையே இல்லாத நிலையை உருவாக்கிடுவான்.
ரொம்ப உச்சபட்ச வறுமை, பசி, பஞ்சம், பட்டினி இருக்கவே இருக்கு தமிழ்நாடு. கிளம்பி அங்கேயும் தமிழ்நாட்டுக்கு வந்துருவான். தமிழ்நாட்டுல நாம போராடி கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து இருமொழி கொள்கையால, நம்முடைய ஆங்கில அறிவால, நம்முடைய திராவிட இயக்க கொள்கைகளால நாம மத நல்லிணக்கத்தை காப்பாற்றி வைத்து சமூக நீதியை ஓரளவுக்கு பேணி இங்க வந்து ஒரு அமைதி பூங்காவா தமிழ்நாட்டை வச்சு தொழில் வளர்ச்சியில தமிழ்நாட்டை ஒரு பெரும் முன்னேற்றத்துக்கு எடுத்து சென்று வரலாறு காணாத அளவிலான ஒரு முன்னேற்றம் என்று ஒன்றிய அரசே பாராட்டுது. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு ஒரே வருஷத்துல பொருளாதார வளர்ச்சி. இதெல்லாம் ஏத்தி நம்ம வச்சிருப்போம். எல்லாம் ஏத்தி வச்ச உடனே அங்கேருந்து இங்க வந்துருவான். இங்க பிரச்சனை இருக்காது அவனுக்கு, பீஸ்ஃபுல்லா இருப்பான். ஏன்னா இங்கதான் ஒண்ணும் இல்லையே, கவலை இல்லையில. இங்க மெடி இங்க வந்து ஒரு ரேஷன் கார்டு எடுத்துட்டா போதும், எல்லாமே கிடைக்கும். இப்போ ஒன் ரேஷன் ஒன் நேஷன், அது வேற மோடி ஐயா கொண்டு வந்துட்டாரு. அதனால அவனுக்கு இங்க ரேஷன் கடையில அரிசி பருப்பு எல்லாமே கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். இங்க இருப்பான். இங்க இருந்துட்டு ஓட்டு போடும்போது கரெக்டா கிளம்பி எங்க போய் போட்டுருவான், அங்க போய் பாஜக ஓட்டு போட்டு போலோ பாரத் மாதா கி ஜெய் சொல்லிட்டு திருப்பி தமிழ்நாட்டுக்கு வந்துருவான். ஏன்னா அங்க வாழ முடியாதுன்னு அவனுக்கே தெரியும். வாழ்வதற்கு தகுதியான மாநிலம் தமிழ்நாடு என்று தெரியும். ஓட்டு மட்டும் யாருக்கு போடுவான்? போய் பாஜக குத்திட்டு வந்துருவான். ஏன்? மதவெறி. மதவெறியை ஊட்டுறது யாரு? பாஜக. இப்ப இதெல்லாம் யாரு பேசுவா? யாரும் கேட்கறது கிடையாது, பேசுறது கிடையாது. நாட்டுல என்ன பெரிய அநியாயம்னு பாத்தீங்களா நண்பர்களே? சரி, இப்ப இந்த சிலிண்டரோட ஏற்கனவே நீங்க வந்து வணிக சிலிண்டர் கடைகள்ல ஹோட்டல் எல்லாம் பயன்படுத்துறாங்க பாருங்க, இதோட விலை ஏற்றிட்டாங்க. இந்த வணிக சிலிண்டருடைய விலை உயர்த்தப்பட்டதால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டீல இருந்து நீங்க குடிக்கிற டீ காஃபில இருந்து நீங்க சாப்பிடுற பஜ்ஜி போண்டா வடையில இருந்து நீங்க சாப்பிடுற இட்லி தோசை வரைக்கும் எல்லாவற்றினுடைய விலையும் உயரும். ஏன்? சிலிண்டர் விலையை ஏத்தியாச்சு. ஆனா இது எதுக்கும் யாரு காரணம் கிடையாது, மோடி காரணம் கிடையாது. சரி, தங்கத்தினுடைய விலை அது என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு சர்ருன்னு ஏறிச்சு, இப்ப அப்படியே கீழே விழுது. டேய், தங்கம் வாங்குறதா வேண்டாமா, வாங்கி வச்சா சேமிப்பாகுமா? என் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு வந்து எங்கேயாவது ஒரு அரை பவுன் அரை பவுனா ஒரு ஒரு கிராம் ஒரு கிராமாவது சேர்த்து பொம்பளை பிள்ளைகளுக்கு நகை சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய சாமானிய தாய்மார்கள் மண்டையை பிடிச்சிட்டு இருக்காங்க. இது ஏறுமா இறங்குமா ஒரு இளவும் தெரியலையே. ஏன் இந்த இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது? ஏன்? ஏன்னா இப்ப நம்ம எப்படி சொல்லணும் தெரியுமா? இப்ப நீங்க நான் பாருங்க, இப்ப நான் வந்து நான் வந்து தேச பக்தனா மாறி சொல்ல போறேன், இதுதான் முக்கியம். இப்ப நான் வந்து தேச பக்தன் ஆயிட்டேன். இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யார்? பாகிஸ்தானின் சரி. நல்லா இருக்கா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? அங்க ஒரு அண்ணாச்சி அறிவோட கேக்குறாரு கேள்வி. அவர் அவரு தமிழ்நாட்டுக்காரரு, Tamil Kelvi சொந்தம், அதனால டக்குன்னு கேட்பாரு, யோ என்னையா நீ விவரமா பேசு, பாகிஸ்தானுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம் அப்படின்னு கேக்குறீங்க. எனக்கு கேக்குது அண்ணாச்சி, நம்ம வந்து தேச பக்தனா மாறினா அப்படி பேசணும் அண்ணாச்சி. மாறிடுறேன். ஆன்டி ஆன்டி இந்தியன், ஆன்டி இந்தியன்னா எப்படி பேசணும் தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நம்முடைய ஐயா நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களுடைய தவறான பொருளாதார கொள்கை. அந்த தவறான பொருளாதார கொள்கையால் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அதல பாதாளத்தில் வீழ்ந்தது. அதல பாதாளத்தில் வீழ்ந்த காரணத்தினால் இந்த குழப்பம் எல்லாம் நடக்கும். இப்படி பேசினா ஆன்டி இந்தியன்.
என்ன நியாயம் இந்த நாட்டுல? நாடு எதை நோக்கி போகிறது? இந்தியாவை இந்த பத்து வருஷம் ஆட்சி முடிஞ்சு இப்ப மூணாவது வருஷம் வந்துட்டார் ஐயா, ஒரு வருஷம் முடிய போகுது. கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டார் மோடி, ஒன்னு இல்லாம ஆக்கிட்டார். நான் இன்னும் சொல்றேன், இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு பின்னோக்கி பின்னோக்கி இழுத்துட்டு போயிட்டார். நீங்க திருப்பி இந்த கப்பல்ல வேலை வாங்கி தரேன்னு ஒருத்தன் சொன்னான்னு நம்பி போனேன் அப்படின்ட்டு கவுண்டமணி ஒரு படத்துல போயிட்டு ஐம்பது வருஷம் பின்னாடி போயிட்டு திருப்பி வர்றாரு. சரி சேர்த்துக்கிறேன், ஆனா திருப்பியும் சம்பளம் உனக்கு பத்து ரூபாயில இருந்து ஆரம்பம் அப்படின்னாரு எம் என் நம்பியார். அந்த மாதிரி திருப்பி நாம மோடி இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டு வேறொரு ஆட்சி இந்த நாட்டில் அமைந்தாலும் கூட ஐம்பது வருஷம் பின்னோக்கி இழுத்துட்டு போய் விட்டார் பாருங்க மோடி. அதை சரி செய்யறதுக்கே உங்களுக்கு பல ஆண்டுகள் ஆகும். எல்லாத்தையும் எடுத்து குடிச்சவராயிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இந்த நாட்டின் நிலைமை. அப்ப மத சண்டை இழுத்து விட முடியாத மாநிலங்களில் என்ன செய்யறது? இந்த தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ தென்னிந்தியாவிலேயோ மத சண்டை இழுத்து விட முடியாது. மத சண்டை இழுத்து விட முடியாத மாநிலங்களில் இருக்கவே இருக்கு அமலாக்கத்துறை, இருக்கவே இருக்கு சிபிஐ, இருக்கவே இருக்கு வருமான வரித்துறை. அதை வைத்து பாஜக ஆளாத மாநிலங்களில் அந்த மாநில அரசுகள்கிட்ட போய் பார் அப்படி இப்படின்னு எழுத்தியா போய் சொல்லு, போய் சொல்லி அங்க இருக்கிற மக்களை குழப்பி, இதுதான் இன்னைக்கு இந்த நாட்டுல நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு காணாத பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயர்வு, ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் செல்லாதுன்னு சொன்னது, இது எல்லாம் சேர்ந்து டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் வீழ்ச்சி, இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு இந்தியாவை அதல பாதாளத்தில் தள்ளி இருக்கிறது. நான் நிறைவா இப்படி சொல்லி ஒன்னு சொல்லி முடிச்சிடறேங்க. ஜிஎஸ்டியை மோடி குஜராத் முதலமைச்சராக இருந்த போது எதிர்த்தார். நீங்க கேட்டீங்கன்னா அது வேற ஜிஎஸ்டி, இது வேற ஜிஎஸ்டி, நாங்க கொண்டு வந்தோம்னு பாஜக ஒரு கதை சொல்லும். இதை ஏன் சொல்றேன்னா, நீட்டை நாம எதிர்க்கும் போது கேட்கறாங்க, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்ததையோ. ஆமாய்யா, காங்கிரஸ் நீ சொல்ற அதே விளக்கம் தான். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்த நீட்டு வேறு, இப்போ இப்பொழுது இருக்கும் நீட்டு வேறு. ரெண்டுக்கு என்னங்க வித்தியாசம்? இது மறு வச்சுட்டு அது மறு வைக்காமல அப்படிலாம் இல்ல. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்த நீட் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பும் மாநிலங்களுக்கு மட்டும்தான். கட்டாயமா உன் கழுத்துல கத்தி வச்சு திணிக்கல, வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மாநிலங்களுக்கு நீட்டு கிடையாது. ஆனா இன்னைக்கு பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய நீட் என்பது எல்லா மாநிலத்திற்குடைய தலையிலும் திணிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதா? நீங்க நீங்க ஆட்சிக்கு வந்தால் நாங்க வந்து நீட்டை விளைக்கிறோம்னு சொன்னீங்களேன்னு திமுக நோக்கி மேடைக்கு மேடை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஜனநாயகத்தின் மீது இருந்த நம்பிக்கையில், அரசியல் சாசன சட்டத்தின் மீது இருந்த நம்பிக்கையில் அந்த வாக்குறுதியை இன்றைய முதலமைச்சரும் இன்றைய துணை முதலமைச்சரும் அப்போது தந்தார்கள். நான் இப்படி கேட்கிறேனே, நான் இப்படி கேட்கிறேன், நீங்க தானே வாக்குறுதி கொடுத்தீங்க, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை வந்து நாற்பது ரூபாய் ஆக்கிடுவோம், ஒரு ரூபாய் ஆக்கிடுவோம், ஏன் ஆக்கல? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீங்களே, ஏன் ஏன் ஆக்கல?
எதற்காக ஆக்கல? இன்னைக்கு பேசுறீங்கல்ல, தமிழில் மருத்துவ கல் படிப்பை கொண்டு வர வேண்டும், தமிழ் ஏதோ நாங்க தமிழின விரோதிகள் போலவே பேசுகிறீர்களே. தமிழ்நாட்டில் கூடிய எய்ம்ஸ் கல்லூரிகளில் எல்லாம் கொண்டு வந்துருங்க தமிழில். யார் வேண்டாங்கிறா? அது எங்க கண்ட்ரோல்ல இல்ல, உங்க கண்ட்ரோல்ல வேணா இருக்கு. உங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கல்லூரிகளில் தமிழில் மருத்துவ படிப்பு கொண்டு வாங்க. உங்க கையை பிடிச்சு கட்டி போட்டிருக்கோமா? அப்ப என்ன பித்தலாட்ட வேலை இது? ம் சோ இவங்க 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 எல்லாமே அப்படிதாங்க. ம் எல்லை பாதுகாப்போம், என்னாச்சு? புல்வாமால நாற்பத்தி நாலு பேர் சிஆர்பிஎஃப் வீரர்கள் அநியாயமாக பலியானார்கள். யார் பொறுப்பெடுத்துக்க போறீங்க? எதெல்லாம் நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்ன ஒண்ணு உங்களால சாதிக்க முடிஞ்சதா? இந்தியாவை சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு, மக்கள் விரோத அரசு, மக்கள் மன்றத்தில் தேர்தல் களத்தில் தூக்கி எறியப்பட வேண்டும். பீகார்ல விரைவில் தேர்தல் வர இருக்குது, அங்கெல்லாம் காலி விரைவில். சோ இது எல்லாவற்றையும் மடை மாற்றக்கூடிய விதத்துல இப்ப இங்க தமிழ்நாட்டுல சில பேர் ஜால்ரா அடிக்கிறான் பிஜேபிக்கு. திருவாளர் சீமான். இதுல எனக்கு என்னென்ன வருத்தம்னா, நேரத்துல இருந்து சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ போட்டிட்டு இருக்கு. என்னங்க இவருக்கு இது கூட தெரியலன்னு எல்லாரும் அதிர்ச்சியாக கேட்கறான். டே, அவருக்கு அது தெரிஞ்சாதான் நீங்க எல்லாம் அதிர்ச்சியா இருக்கணும். அவருக்கு அது தெரியலங்கிறதுல அதிர்ச்சி ஆகிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சீமானுக்கு மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் வேறுபாடு தெரியவில்லையா? ஆஹ் நீங்க இவ்வளவு எம்பி தான் ஆதரிச்சிருக்காங்க, நம்ம முப்பத்தி ஒன்பது எம்பி தேர்ந்தெடுத்தோமே, புரியல. அவர் திமுக எம்பிக்களை மட்டும் குறிப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. முப்பத்தி ஒன்பது எம்பியில கூட்டணி கட்சி எம்பி இருக்காங்கல்ல, காங்கிரஸ் எம்பி இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி இருக்கிறாங்க, மதிமுகவை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அது அவருக்கு தெரியாது. அவ்வளவுதான் கூறு. பாவம் என்ன செய்ய. வாட்ஸ்அப்ல இது இது ஆக்சுவலி அவர் கேட்டது ரெண்டு நாளா வாட்ஸ்அப்ல வந்துட்டு இருந்த கேள்வி. வாட்ஸ்அப்ல எது வருதோ அதை அண்ணன் பேசிடுவார், மேடையில பேசிடுவார். ஆமா, அவர் இப்போ யாருக்கு? அண்ணாமலைக்கு ஜால்ரா, மோடிக்கு ஜால்ரா கேட்க சொல்லுங்க. பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயர்வை பற்றி சீமானம் பேச சொல்லுங்க. ஒரு போராட்டம் அறிவிக்க சொல்லுங்களேன். மத்திய அரசு அலுவலகத்தை முற்றுகையிட்டு இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு விஜய் அவர்கள், பெட்ரோல் டீசல் கேஸ் விலை ஏற்றத்தை கண்டித்து மத்திய அரசு அலுவலகத்தை முற்றுகையிட்டு தவெக போராடும் ஒரு அறிவிப்பை கொடுக்க சொல்லுங்க. மாட்டாங்க. ஏன்னா அதான் ஸ்கிரிப்ட், அப்படித்தான் கொடுத்துருக்கு அவங்களுக்கு. ரைட், எனவே பட் நாம் தொடர்ந்து பேசுவோம், ஒன்றுபட்டு நிற்போம். இந்த ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி அரசை மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம் என்று சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.